டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு Test Batch, அதே மாதிரி மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து காண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் ஒவ்வொரு பார்ட்டுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி படிக்கணும், வேர் டு ஸ்டடி எல்லாமே பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேஜர் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். ஸோ ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து தனித்தனியாக எப்படி படிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வீடியோ எல்லாமே வந்து ப்ராசஸில் இருக்குது, அதுவுமே வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி தமிழ் மீடியம் வந்து எப்படி படிக்கணும், சிலபஸ் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பிஜிடிஆர்பி கரண்ட் அஃபேர், அதே மாதிரி ஜென்ரல் நாலேஜ் சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்க போகிறோம். அதாவது டிஆர்பியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள், அதில் கிட்டத்தட்ட நூற்றி பத்து மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேஜரை மட்டுமே வந்து கவர் ஆகுது. ஆனால் மேஜர் மட்டும் நம்ம படித்தா பாஸ் பண்ண முடியாது, சைக்காலஜியும் நம்ம படிக்கணும். அதே மாதிரி கரண்ட் அஃபேர் ஜிகேயுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி படித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக நம்மளால் வெற்றி பெற முடியும். ஓகேவா? ஏன்னா நம்ம மேஜரில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் எடுத்து நைன்டி ஃபைவ் எடுத்து சிவி வர போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் இல்லாமல் வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. அதே இது சைக்காலஜி கரண்ட் அஃபேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மதிப்பெண்கள், சைக்காலஜி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது மதிப்பெண்கள், டோட்டலாக வந்து நாற்பது மதிப்பெண்கள் இருக்குது. நாற்பதுக்கு முப்பத்தெட்டு, முப்பத்தஞ்சு, முப்பது இந்த மாதிரி மதிப்பெண்கள் பெற்று வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜாப்ல வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர் ஜிகே. எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேஜரை மட்டும் நல்லா படித்தா போதும், மீதி எல்லாம் வந்து நம்ம ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்பீங்க. அப்படி நினைக்காதீங்க. நீங்கள் சைக்காலஜி கரண்ட் அஃபேர் ஜிகே நல்லா படித்தா மட்டும்தான் வந்து உங்களால் பாஸ் பண்ண முடியும். ஜாப்புமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் தக்க வைக்க முடியும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து பத்து மதிப்பெண்களுக்கான என்ன சிலபஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துடலாம். யூனிட் ஒன்றில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வரலாறு, இந்தியாவின் வரலாறு, வேத காலம்னா என்ன, கிபி ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வரைக்குமே வந்து சுதந்திர இந்தியா, நவீன இந்தியா, இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்திய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திரம் பெற்றதற்கு முன்னர், முன், அதே மாதிரி பின், இது வந்து எப்படி இருந்துச்சு, நம்ம இந்தியா வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திரக்காக பா பாடுபட்ட வீரர்கள் எப்படி பாடுபட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க.
ரெண்டாவது யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்பின் தோற்றம், முக்கிய மற்றும் சிறப்பம்சங்கள், அடிப்படை உரிமைகள்னா என்ன, சட்டமன்றம்னா என்ன, நீதித்துறைனா என்ன, நிர்வாகம்னா என்ன, வயது வந்தோர் உரிமைனா என்ன, மனித உரிமைகள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போ இந்திய அரசியலமைப்பு, இந்தியன் பாலிட்டி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பை வச்சு தான் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து அடிப்படை உரிமைகள் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் கட்டாய கல்வி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ஸோ அதனோட ஆர்டிக்கல் வந்து என்ன, தனிப்பட்ட தனிப்பட்ட உரிமை, பேச்சுரிமை, சுதந்திர உரிமை, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து ஆர்டிக்கல் வந்து இருக்கு. ஸோ அது எல்லாமே படிக்கணும். அதே மாதிரி சட்டமன்றம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெவன்த்து டுவெல்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி புக்கில் வந்து சட்டமன்றம் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு லெசனே இருக்குது. அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீதித்துறை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் ஒரு மனுஷன் தப்பு பண்ணுறாங்க, ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள பனிஷ் பண்ணுற ரூல் உரிமை வந்து பார்த்தீங்கன்னா நீதித்துறைக்கு மட்டும்தான் வந்து இருக்கு. அப்போ அவங்களுடைய ரோல் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வயது வந்தோர் உரிமை, மனித உரிமைகள். ஸோ மனித உரிமைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய உரிமைகள் இருக்குது. ஸோ நம்ம பாலிட்டி அப்படி படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் வந்து மனிதர்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட்டு ரெண்டு. அடுத்து யூனிட் மூணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டின் வரலாறு, பண்டைய காலம், சங்க காலம், சேர சோழ பாண்டியர்கள், அதே மாதிரி பொருளாதாரம், அரசியல், சமூக நிலைமைகள், இலக்கியம், கட்டிடக்கலை, நுண்கலைகள், தமிழ்நாட்டின் புவியியல், இயற்கை எல்லைகள், வளங்கள், ஆறுகள் மற்றும் மற்றும் இடங்கள். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி தான். நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி வந்து எப்படி இருக்குது, கல்ச்சர் வந்து எப்படி இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்து ஆட்சி புரிஞ்சாங்க, அவங்களுடைய சின்னங்கள் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கான டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ கரண்டில் வந்து எப்படி இருக்குது, அதையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம், கட்டிடக்கலை, நுண்கலைகள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட்டிடக்கலை நுண்கலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாமல்லபுரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேதர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளவுதான். அதே மாதிரி தமிழ்நாட்டின் புவியியல் அமைப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புவியியல் தகவமைப்பை வந்து கொண்டு இருக்கு. அப்போ தமிழ்நாடு வந்து எப்படி கொண்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அதை பற்றி வந்து படிக்கணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன வளங்கள் வந்து இருக்கு, தொழில் வளங்கள், அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன ஆறுகள் வந்து ஓடுது அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி முக்கியமான இடங்கள் பற்றியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ யூனிட் த்ரீயை பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டோட்டலாக வந்து தமிழ்நாட்டை பற்றி தான் வந்து படிக்க போகிறோம். ஏ டு இசட் எல்லாமே வந்து தமிழ்நாட்டை பற்றி தான் வந்து படிக்க போகிறோம். ஓகேவா? அடுத்து யூனிட் ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா ஆளுமைகள், பர்சனாலிட்டி, அதே மாதிரி புத்தகங்கள் மற்றும் ஆசிரியர்கள், கண்டுபிடிப்புகள். இப்போ ஆளுமைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஆதர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு புக்குமே வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அதை பற்றி வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கண்டுபிடிப்புகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமான கண்டுபிடிப்புகள் ஃபேனு, ஹெலிகாப்டரு, அப்புறம் ஆகாய விமானம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யார் எப்போ கண்டுபிடிச்சாங்க, எந்த வருடம் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் அஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டு. ஸோ விளையாட்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரேசிலில் வந்து கேம் வந்து ஒலிம்பிக் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. அப்போது அந்த பிரேசில் ஒலிம்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து யாரெல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, யார் வந்து கோல்டு வின் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இந்தியாவில் மட்டும் அப்படின்னா நம்ம இந்தியாவில் மட்டும்தான் வந்து படிக்க போகிறோம், வேறு நாட்டை பற்றி படிக்க போகிறது கிடையாது. பட் இந்தியாவில் என்னென்ன கேம்ஸ்லாம் இருக்குது, அந்த கேம்ஸில் ஒலிம்பிக்கில் யாரெல்லாம் வந்து வின் பண்ணுறாங்க, சர்வதேச ஒலிம்பிக்கு, அது நேஷ்னல், இன்டர்நேஷ்னல், இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் ஆறு சுருக்கங்கள், அதாவது அப்ரிவேஷன். ஸோ இந்த அப்ரிவேஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ பிஜிடிஆர்பி இருக்குது, Post Graduate Teacher Recruitment Board. ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா U P S C, Union Public Service Commission. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா T N P S C, Tamil Nadu Public Service Commission. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கேட்க மாட்டாங்க, கஷ்டமாக கேட்பாங்க. ஓகேவா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரிவேஷன். அதே மாதிரி யூனிட் ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அறிவியல், எவ்ரிடே சயின்ஸ். இந்த எவ்ரிடே சயின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாடுமே வந்து ஒவ்வொரு சயின்டிஃபிக்கல் ரிசர்ச் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க என்னெல்லாம் வந்து கண்டுபிடிக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து கொரோனா வந்துச்சு. அந்த கொரோனாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜெக்ஷன் வந்து கண்டுபிடிச்சாங்க. அந்த இன்ஜெக்ஷன் வந்து எந்த நாடு கண்டுபிடிச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரிடே சயின்ஸ். ஓகேவா? அதே மாதிரி physics, chemistry, botany, zoology, history, geography etcetera இந்த மாதிரி எல்லா மேஜர் சம்மந்தப்பட்ட கண்டுபிடிப்புமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்ரிடே சயின்ஸில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள், கரண்ட் அஃபேர். யூனிட் ஏழு வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே. யூனிட் எட்டு வந்து பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகள். இந்த நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு இந்தியாவில் என்னென்ன திட்டங்கள் வந்து கொண்டு வராங்க, மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ திட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஸ்கூல்லையே எடுத்துக்கிறோமே. ஸ்கூலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் முதல்வன் திட்டம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. மதிய உணவு திட்டம், காலை உணவு திட்டம், இந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எந்த நாளில் வந்து கொண்டு வந்தாங்க, எந்த மாதம் கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி டேட்டு, மந்த்து, இயர் இதோட தெளிவாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்தியாவில் இந்தியா இருக்குது அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்குது அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கீமும் வந்து அலாட் பண்ணுவாங்க. இப்போ எஸ்எஸ்சி இருக்குது அப்படின்னா எஸ்எஸ்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் இந்தியா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சூட்டபிள் ஆகும், சர்வ சிக்ஷா அபியான். ஓகேவா?
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரூஷா, ரம்சா இந்த ஸ்கீமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் இந்தியா ஃபுல்லாகவே வந்து கவர் ஆகும். அப்போ இதுக்கெல்லாம் வந்து என்ன ப்ராசஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ கரண்ட் அஃபேரை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் கரண்ட் அஃபேரை பொறுத்த மட்டும் வந்து நம்ம தான் வந்து தெளிவாக படிக்கணும். ஸோ படிக்கும் போதே நல்லா தெளிவாக படிங்க. அதே மாதிரி ஒரு எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ஸ்டடி நாலேஜுமே வந்து பார்த்திங்கன்னா விரிவுபடுத்தணும். ஓகேவா? நம்ம மேஜரை மட்டும் கவர் பண்ணோம் அப்படின்னா ஷோராக வந்து பாஸ் பண்ண முடியாது. பாஸ் பண்ணலாம், ஆனால் கன்ஃபார்மாக வந்து ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல முடியாது. ஆனால் கரண்ட் அஃபேர், ஜிகே, சைக்காலஜி இந்த மூணு பார்ட்டையுமே வந்து நல்லா படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் ஜாப்பை வந்து தக்க வச்சுக்கிற முடியும். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் பாஸ் பண்ணி போனவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் இது எல்லாம் டோட்டலாக சேர்த்து நாற்பது மதிப்பெண்களுக்கு முப்பத்தெட்டு மதிப்பெண்கள், முப்பத்தஞ்சு மதிப்பெண்கள், முப்பது மதிப்பெண்கள் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பல்காக வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு மேஜரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸோ இல்லைனா that twenty five ப்ளஸ்ஸோ thirty five ப்ளஸ்ஸோ அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா மார்க் வந்து நல்லா ஜம்ப் ஆயிரும். ஓகேவா? அப்போ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி மார்க்கோ ஒன் தேர்ட்டி மார்க்கோ வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இதை மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதாவது சும்மா கண்டதெல்லாம் வந்து படிக்காமல் நமக்கு தேவையானது மட்டும் நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஒரு காட்டில் ஒரு சிங்கம் இருக்குது அப்படின்னா அந்த சிங்கம் வந்து எப்போதுமே வந்து பா பார்த்தீங்க அப்படின்னா வேட்டையாடாது. தனக்கு பசிக்கும் போது மட்டும்தான் வந்து வேட்டையாடும். அதே மாதிரி தான் காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா சும்மா கண்டதையும் வந்து படிக்காமல் நமக்கு தேவையானதை மட்டும் படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதை மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இல்லைனா வாட்ஸ்அப் நம்பர், டெலிகிராம் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் லீவ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜ் குரூப்பில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க, படிக்க ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பி எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் கர test page psychology, current affair, G K எல்லாமே வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ don't waste ஒரு டைம். நீங்கள் படிக்காத ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு மணி நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தவங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் படிச்சா படிக்க ஆரம்பித்தா மட்டும்தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனலை ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய private school teachers and government ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய teachers and B Ed second year student, அதே மாதிரி எம்ஏ, எம்எஸ்சி, எம்காம் ஸ்டூடெண்ட்டு இவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஓகே, நன்றி, வணக்கம்.